வெல்கம் டு என் சொல்லுக்கும் நம்பர் நம்ம ஏகே சிக்ஸ்டி ஃபோர் படத்தோட அப்டேட்டுக்கு எல்லாருமே தெரியல வெயிட் பண்ணுறீங்க ஃபேன்ஸ் எல்லாருமே ஸோ இந்த ஒரு அப்டேட்டை பொறுத்த அளவுக்கு நம்மளுக்கு படத்தோட டேரக்டர் பார்த்தீங்கன்னா ஆதிக்கவிட்டு அப்படின்ற மாதிரி கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அதே மாதிரி படத்தோட ப்ரொடக்ஷன் ஹவுஸ் பார்த்தீங்கன்னா விஎல்எஸ் அப்புறம் கன்ஃபார்ம் பண்ணல எந்த ஒரு அப்டேட்டுமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அபிஷியாக ஷேர் ஆகல ஸோ விஎல்எஸ் ப்ரொடக்ஷன் செய்யல இருந்து இந்த மந்தில் அதாவது இந்த வீக்ல ஒரு அப்டேட் வரும் இப்போ ஸோ அந்த அப்டேட் பார்த்தீங்கன்னா விஎல்எஸ் ப்ரொடக்ஷன் ஹவுஸ்லேருந்து அபிஷியலாக ஷேர் ஆகும் சொல்கிறாங்க ஸோ இந்த அப்டேட்ல வந்து நம்மளுக்கு படத்தோட கேஸ்டிங்க இல்லை நான் வந்து படத்தோட டேரக்டர் யாரு படத்தோட மியூசிக் டேரக்டர் யாரு இந்த மாதிரி அப்டேட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அஃபிஷியலா ஒரு போஸ்டர் வந்து ரிலீஸ் பண்ண போறாங்க ஏகே சிக்ஸ்டி போகிறது அப்படின்னு சொல்லப்படுது அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு ஜூலை ஃபர்ஸ்ட் வீக்ல பார்த்தீங்கன்னா இந்த படத்துடைய ஒரு மிகப்பெரிய பூஜை ஒன்று நடக்க போகுது ஸோ இந்த பூஜையில் பார்த்தீங்கன்னா ஏகே கண்டிப்பாக இந்த வருஷம் கலந்துக்கு வர அப்படின்ற சொல்றாங்க பட் ஏகே பொறுத்த அளவுக்கு நம்மளுக்கு கலந்துக்கு வரா இல்லையா அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி தான் ஏதாவது ரேசிங்ல ஒரு பக்கம் பிஸியாக இருக்காரு ஆனாலுமே நம்ம ஏகே பார்த்தீங்கன்னா பூஜையில் கலந்துட்டாலும் சரி எந்த ஃபங்க்ஷனுக்கு வரல சரி ஸோ எந்த ஒரு ஆடியோ லான்ச்சு எந்த ஒரு செரமனிஸ்க்கு வரலனாலும் பரவாயில்ல ஸோ நம்ம ஏகே சிக்ஸ்டி ஃபோர் படத்துக்கான எக்ஸ்பெக்டேஷன் அப்படின்றது பார்த்தீங்கன்னா பீக் லெவலில் தான் எப்பவுமே இருக்கும் அந்த அளவுக்கு தான் பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ் எல்லாம் பயங்கரமாக எதிர்பார்த்துக்கிறோம் அந்த படத்தை தொடர்ந்து நபிக சிக்ஸ்டி ஃபோர் படத்தில் இருந்து என்ன அப்டேட்ஸ் கொடுக்குறாங்க ப்ரொடக்ஷன் ஹவுஸ் அப்படின்றது வெயிட் பண்ணி பார்க்கலாம் ஸோ கண்டிப்பாக விஎல்எஸ் ப்ரொடக்ஷன்ஸ் ஹவுஸ் இந்த வாரம் அனவுன்ஸ்மெண்ட் வரும் அப்படின்ற சொல்லப்படுது ஸோ இது பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய சம்பவம் தான் ஃபேன்ஸ் எல்லாம் பயங்கரமாக எதிர்பார்த்துக்கிறோம் அந்த அப்டேட்டுக்காக ஏகே சிக்ஸ்டி ஃபோர் ஆதிக்கிற வச்சு அந்த டேரக்ஷன் ஜிவி பிரகாஷ் குமார் மியூசிக் அண்ட் விஎல்எஸ் ப்ரொடக்ஷன்ஸ் ஹவுஸ் இப்படின்னு போட்டு ஏகே சிக்ஸ்டி ஃபோர்னு போட்டு ஒரு வெறித்தனமான போஸ்ட் ஒன்று வரும் ஸோ அந்த போஸ்டரை வந்து எதிர்பார்க்கலாம் நான் நினைக்கிறேன் இன்னும் நிறைய விஷயங்கள் பார்த்திங்கன்னா அந்த போஸ்ட்டில் மென்ஷன் பண்ணியிருக்கோம் சொல்லப்படுது ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் அந்த போஸ்ட்டை வந்து எப்படி ரிலீஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதை பற்றி உங்கள் ஒப்பீனியர் என்ன யாரெல்லாம் போஸ்ட்டுக்கு பயங்கரமாக வெயிட் பண்ணிட்டு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க நெக்ஸ்ட் ஒரு ரெண்டு பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ்